அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Anura Kumara Dissanayake அரசாங்கமானது இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே மிக பெரும் ஒரு ஊழல் மோசடி அல்லது மிக பெரும் ஒரு மோசடியை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாய்கள் வரையிலே மோசடி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மோசடியிலே இப்போது ரணில் விக்ரமசிங்க உட்பட ரணில் விக்ரமசிங்க காலத்து அமைச்சர்கள், கோட்டாபய ராஜபக்ச காலத்து அமைச்சர்கள் என்று எல்லோருமே இப்போது சிக்கி இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று பெயருடைய பெயர் விவரங்களை இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே நளிந்த ஜெயதிச வெளிப்படுத்தி மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றார். மிக விரைவிலே சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பார் லைசன்ஸ், இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டவர்கள் ஒரு கொஞ்ச நாள் பொறுத்திருங்கள், ஆதாரத்தோடு முழு பெயர் விவரத்தையும் ஓரிரு நாட்களிலே நாங்கள் வெளியிடுவோம் என்ற அடிப்படையிலே இப்போது அனுர அரசாங்கம் பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து இந்த நளிந்த ஜெயதிச இந்த விடயத்தை அதிரடியாக தெரிவித்திருக்கின்றார். உங்களுடைய பெயரிலே, உங்களுடைய மனைவியுடைய பெயரிலே, உங்களுடைய சாரதியுடைய பெயரிலே பெயரிலே உங்களுடைய உறவினர்களுடைய பெயரிலே எடுக்கப்பட்ட அத்தனை மதுபான சாலை அனுமதி பத்திரங்களும் முழு ஆதாரத்தோடும் ஓரிரு நாட்களிலே வெளியிடப் போகின்றோம் என்ற செய்தி வந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய்கள் வரையிலே ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இப்போது அரசியல்வாதிகள் மோசடியாக பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளிவந்திருக்கின்றது. வெகு விரைவிலே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட போகின்றது என்பதும் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருப்பதனால் இப்போது அச்சத்துடன் கூடிய நடுக்கத்தோடு இப்போது அரசியல்வாதிகள் இப்போது பயணிக்க வேண்டிய நிலையை இந்த அனுர அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இந்த அனுர அரசாங்கத்தினுடைய இந்த ஊழல்கள் அல்லது லஞ்ச ஊழல் அல்லது மோசடிகள் சார்ந்து பலதரப்பட்ட விடயங்கள் துருவி துருவி விசாரிக்கப்பட்டு வருகின்ற விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வின் போது இந்த நளிந்த ஜெயதிச அமைச்சரவை பேச்சாளராக இருக்கின்ற நளிந்த ஜெயதிச பல அதிர்ச்சியூட்டுகின்ற செய்திகளை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த செய்தியின் அடிப்படையில் பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாய்கள், அதாவது நூற்றி இருபத்தி இரண்டு தசம் நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய்கள் வரையிலே இப்போது கடந்த ஆட்சியிலே மோசடி இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக கடந்த அரகலய போராட்டம், இந்த காலிமுகத்திடல் போராட்டத்தின் போது இந்த தங்களுடைய சொத்துக்கள் மக்களால் அழிக்கப்பட்டிருக்கின்றது, வீடுகள் தீ வைக்கப்பட்டிருக்கின்றது, சொத்துடைமைகள் அழிக்கப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று நாற்பத்தி மூன்று பேர் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தில் இருக்கின்ற போது நட்ட ஈடாக பெற்றிருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாய்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. மிக பெரும் அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியாக இருக்கின்றது. இது கோடிக்கணக்கிலே பார்க்கின்ற போது நூற்றி இருபத்தி இரண்டு தசம் நான்கு ஒரு கோடி என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இதில் யார் அதிகமாக பெற்றார் என்றால் முன்னாள் சுகாதார அமைச்சர். அவர் ஏற்கனவே இப்போது போலீசாரினால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது, நீதிமன்ற வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், சுகாதார அமைச்சராக இருந்தபோது தரம் குறைந்த மருந்துகளை, இந்த ஈமோகுளோபியூலின் என்று சொல்லப்படுகிற மருந்துகளை இறக்குமதி செய்தார் என்ற அடிப்படையில் அவர் மீது வழக்கு பாய்ந்திருக்கின்றது இந்த ஹெகேலிய ரம்புக்குல. எனவே அவர் மீது இப்போது மீண்டும் ஒரு விசாரணை இடம்பெறப் போகின்றது என்பதுதான் பெரும் அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இவர் மாத்திரம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்களை நட்டஈடாக பெற்றிருக்கின்றார். தன்னுடைய சொத்து அல்லது தன்னுடைய வீடுகள் மீது மக்கள் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில். எனவே இது ஒரு மிகப்பெரிய தொகையாக இருக்கின்றது. ஒன்பது கோடி ஐம்பத்தி ஒன்பது ஒன்பது கோடி வரையிலான, கிட்டத்தட்ட ஒன்பது பத்து கோடி வரையிலான பணத்தை பெற்றிருக்கின்றார். அடுத்ததாக பார்க்கின்ற போது ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, இவர் மீதும் வழக்கு பாய்ந்திருந்தது. இவர் மீதும் இவரையும் கைது செய்து பின்னர் விடுதலை செய்திருந்தார்கள். காரணம் என்று பார்க்கின்ற போது முறைகேடான விதத்திலே இலங்கைக்குள்ளே அதிசொகுசு கார்களை கொண்டு வந்திருந்தார். அதையும் ஒரு விருந்தினர் விடுதி முன்னே பல நாட்களாக நிறுத்தி வைத்திருந்தார். அதற்கான ஆவணங்கள் இல்லை என்று கைது செய்யப்பட்டிருந்தார். எனவே அவரும் கிட்டத்தட்ட ஒன்பது தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய்கள் வரையிலே நட்டஈடாக பெற்றிருக்கின்றார். இதிலே விமல் வீரவன்ச, பத்தாக்குறைக்கு அலிசப்ரியும் அங்கே நட்டஈடு பெற்றிருக்கின்றார். எனவே இவர்களுடைய வீடுகள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டதா என்றால் நிச்சயமாக அது இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஓரிருவருடைய வீடுகள் தாக்கப்பட்டிருந்தது, தீக்கிரையாக்கப்பட்டது உண்மைதான். ஆனால் எல்லோருடைய வீடுகளும் அப்படி நடந்ததா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் இந்த நாற்பத்தி மூன்று பேரும் இங்கே நட்ட ஈடுகளை பெற்றிருக்கின்றார்கள். அதுவும் எப்படி நட்ட ஈடுகளை பெற்றிருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது அப்போதைய காலகட்டங்களில் இருந்த அரச அதிகாரிகளுக்கு அழுத்தங்களை கொடுத்திருக்கின்றார்கள், அச்சுறுத்தல்களை கொடுத்து அதிகப்படியான நட்டம் ஏற்பட்டதாக காட்டும்படி சொல்லி இதன் அடிப்படையிலே நட்ட ஈடுகளை பெற்றிருக்கின்றார்கள். ஐந்து லட்சம் முதல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் வரையிலே இந்த நட்ட ஈடாக பெற்றிருக்கின்ற விடயம்தான் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே விமல் வீரவன்சவும் அதற்குள்ளே இருக்கின்றார். எனவே இப்போது மீண்டும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படலாம் என்றும் இதற்கு காரணம் ரணில் விக்ரமசிங்கே என்ற ஒரு கருத்தும் இப்போது நிலவி வருகின்றது. காரணம், ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திலே தான் இந்த நட்ட ஈடுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒருவேளை ரணில் விக்ரமசிங்கவுடைய செயற்பாடுகள் இப்படி இருந்ததனால் தான் இந்த ஜான்சன் பெர்னாண்டோ உட்பட ஒரு சிலர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்தார்களோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த அமைச்சரவை பேச்சாளரான நளிந்த ஜெயதிச இன்னும் ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற தகவலை வெளிப்படுத்தி இருந்தார். குறிப்பாக இந்த ஜனா ஜனாதிபதியினுடைய நிதியத்திலிருந்து, ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பதினைந்து லட்சம் கோடிகள் வரையிலே இதுவரையிலே எடுக்கப்பட்டிருக்கின்றது. பதினைந்து லட்சம் கோடிகள் என்றால் எவ்வளவு பெரிய பணம் என்று பாருங்கள். எனவே அவர் அங்கே பாராளுமன்றத்துக்குள்ளே குறிப்பிட்டிருக்கின்றார், சாதாரணமான ஒரு பொதுமக்கள் ஒரு லட்சம் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரையிலான பணத்தை இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நட்டஈடாக பெற வேண்டும் அல்லது மானியமாக பெற வேண்டும் என்றால் அவர்கள் வருடக்கணக்கிலே காத்திருக்க வேண்டி வரும். வெறுமனே இருபத்தி ஐந்து லட்சம் தான் அதிக அதிகூடிய தொகையாக கூட அவர்களுக்கு வழங்கப்படும். அப்படி இருக்கின்ற போது அத்தனை சலுகைகளையும் பயன்படுத்தி இந்த அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் குறிப்பாக அரசியல்வாதிகளும் தங்களுக்கு இருக்கின்ற அத்தனை சலுகைகளையும் பயன்படுத்தி தங்களுக்கு இருக்கின்ற செல்வாக்கை பயன்படுத்தி பதினைந்து லட்சம் கோடி வரையிலே மோசடி செய்திருக்கின்றார்கள். மோசடியான முறையிலே ஜனாதிபதியினுடைய இந்த நிதியத்திலிருந்து, ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இதுவரை காலமும் எடுத்திருக்கின்றார்கள். எனவே இவை அத்தனையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படும், ஆதாரங்களோடு பலர் சிக்குவார்கள் என்ற விடயத்தையும் இந்த நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பார் லைசன்ஸ், அதாவது மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரமானது அதிகமாக பேசுபொருளாக இருந்தது சொற்ப காலத்திலே.
இந்த விடயத்தினால் பல அரசியல்வாதிகள் சிக்க போகின்றார்கள், அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை இல்லாமல் போக போகின்ற செய்தி வெளியாகின்ற போது அவர்களுடைய பெயரை வெளிவிடாமல் இந்த அரசாங்கமானது கொஞ்சம் மௌனம் காத்து வந்தார்கள். குறிப்பாக ஆதாரம் எல்லாம் கிடைத்து விட்டது, ஆனால் நாங்கள் தகுந்த நேரத்திலே வெளியிடுவோம் என்பதுதான் இந்த அரசாங்கத்துடைய கருத்தாக இருந்தது. இப்போது அதுவும் நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வின் போது இந்த நளிந்த ஜெயதிஸ்ஸ அதிரடியாக சொல்லியிருக்கின்றார், இந்த விடயத்தை நாங்கள் வெளியே கொண்டு வர போகின்றோம். இந்த மதுபான அனுமதி பத்திரம் பெற்ற அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் பலர் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய தகுந்த ஆதாரங்கள், ஆவணங்கள் அத்தனையும் கிடைக்க பெற்றிருக்கின்றது. எனவே அவர்கள் தங்களுடைய பெயரிலே எடுத்திருந்தாலும் அல்லது தங்களுடைய உறவினர்களுடைய பெயரிலே எடுத்திருந்தாலும் அல்லது தங்களுடைய வாகன சாரதியுடைய பெயரிலே எடுத்திருந்தாலும் எப்படி அவர்கள் அந்த மதுபான அனுமதி பத்திரத்தை பெற்றிருந்தாலும், இந்த பார் லைசன்ஸை பெற்றிருந்தாலும் அத்தனை ஆவணங்களும் திரட்டப்பட்டு விட்டது. இது இன்னும் ஓரிரு நாட்களிலே வெளிவரும் என்ற செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். ஓரிரு நாட்கள் என்றால் நாங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற போது, அதுவும் வெறுமனே ஒரு ஒரு வாரங்களுக்குள்ளே இந்த விடயத்தையும் அவர்கள் வெளிப்படுத்தி பேரிடியை கொடுக்க போகின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து சலுகையாக பெற்றுக்கொண்ட இந்த பார் லைசன்ஸ், அதாவது மதுபான அனுமதி பத்திரங்கள் சார்ந்து. எனவே இதிலே பல தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சிக்கலாம் என்ற செய்தியும் வந்திருக்கின்றது. எனவே இதனால் பேரிடி இப்போது அரசியலிலே பெரும் குழப்ப நிலை ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இப்போது அனுர அரசாங்கம் இதை ஏன் தீவிரம் காட்டுகின்றன பார்க்கின்ற போது, தென்னிலங்கையிலே குறிப்பாக பாராளுமன்றத்துக்குள்ளே அதுவும் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாச தலைமையிலே ஏனைய சிறு சிறு எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த கூட்டத்திலே பிரதானமாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இரண்டு கட்சிகள் கலந்து கொண்டிருக்கின்றது. இரண்டல்ல, பல கட்சிகள், தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற இரண்டு கட்சிகள் கலந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இதிலே தமிழரசு கட்சியின் கலந்து கொண்டிருக்கின்றார்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று நாமல் ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்து கொண்டிருக்கின்றார், ரிசாட் பதியுதீன் கலந்து கொண்டிருக்கின்றார், அதே போன்று முஸ்லீம் காங்கிரஸ் கலந்து கொண்டிருக்கின்றது. இப்படியாக பலதரப்பட்ட கட்சிகள் இதிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த அதாவது திலித் ஜெயவீரவும், இவர் ஒரு இனவாத பேச்சு பேசுகின்ற ஒரு நபர், திலித் ஜெயவீரவ் கூட இதிலே கலந்து கொண்டிருக்கின்றார். எனவே பிரதானமான எதிர்க்கட்சிகள் சேர்ந்து இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு அல்லது வீழ்த்துவதற்கு திட்டம் தீட்டுகின்றார்களோ என்ற ஒரு கருத்தை கடந்த காணொலியிலே கூட நாங்கள் பேசியிருந்தோம். எனவே அப்படி அவர்கள் செய்கின்றார்கள், அதற்கு ஒரு பதிலடியாக அதற்குள்ளே தான் இந்த ஊழல்வாதிகள் எல்லாம் இருக்கின்றார்கள் என்பதை இந்த நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே உங்களுடைய நீங்கள் செய்த ஊழல் மோசடிகள் தகுந்த ஆதாரத்தோடு வெளிவரும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது இப்போது ஒன்று சேருகின்ற இந்த எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு பெரிய அடியை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக இனியும் ஒன்று சேரப்போகின்ற, குறிப்பாக ஒன்று சேரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சர்வஜன அதிகாரம் என்று சொல்லப்படுகின்ற திலித் ஜெயவீர கட்சி, அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி, அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, இப்படியான கட்சிகள் எல்லாம் ஒன்று சேரலாம். அதோடு புதிய ஜன புதிய சுதந்திர முன்னணி, அதாவது சிலிண்டர் சின்னத்தை மையமாக கொண்டு வந்த கட்சி, எனவே எல்லாம் ஒன்று சேர்கின்ற போது இதற்குள்ளே தான் அந்த ஊழல்வாதிகள் இருக்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார் நளிந்த ஜெயதீச. மிக விரைவிலே இவர்கள் மீதும் சட்டம் எடு சட்டம் பாயும் அல்லது விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தியை இன்றைய பாராளுமன்ற அமர்வின் போது இந்த வெளிவிகார அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த ரஷ்யாவிலே இராணுவத்திற்கு இலங்கையில் இருந்தவர்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். இலங்கை இராணுவத்து இலங்கையிலிருந்து பொதுமக்களும் சரி முன்னாள் இராணுவ வீரர்களும் சரி ரஷ்ய இராணுவத்திலே இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருந்தது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மூன்று பேர் வலுக்கட்டாயமாக இராணுவத்தில் இணைக்கப்பட்ட செய்தி கொஞ்சம் கவலைக்கிடமான செய்தியாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் ஸ்ரீதர் இன்றைய தினம் ஸ்ரீதரன் அவர்கள் கேள்வி எழுப்புகின்ற போது அதற்கு பதிலளித்திருக்கின்றார் இந்த விஜித ஹேரத் அவர்கள். யாருமே விருப்பம் இல்லாமல் வலுக்கட்டாயமாக இணைக்கப்படவில்லை. இதைத்தான் ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு துறை சொல்கின்றதாம், வெளிவிகார அமைச்சகமும் இதைத்தான் சொல்கின்றதாம். யாருமே வலுக்கட்டாயமாக இணைக்கப்படவில்லை, விருப்பத்தோடு தான் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு இலங்கையர்கள் ரஷ்ய ராணுவத்தில் இருக்கின்றார்கள் என்றும் இதுவரையிலே, அதாவது கடந்த ஜனவரி மாதம் தை மாதம் பத்தாம் திகதி வரையிலான காலப்பகுதியிலே, கடந்த மாதம் பத்தாம் திகதி வரையிலான கால காலப்பகுதியிலே மாத்திரம் ஐம்பத்தி ஒன்பது பேர் இலங்கையர்கள் இந்த ரஷ்ய ராணுவத்திலே உயிரிழந்திருக்கின்றார்கள் உக்ரைன் களமுனையிலே என்ற செய்தி ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியூட்டி இருக்கு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியாக இருக்கின்றது. இதிலே யார் யார் என்ற விவரம் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. மாறாக ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வந்திருக்கின்றது. எனவே பல நாட்களாகவே யாழ்ப்பாணத்திலிருந்து சென்று அங்கே போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக இந்த வெளிவிகார அமைச்சருடைய செயலகத்திற்கு முன்பாக முன்பாகெல்லாம் கவன ஈர்ப்பிலே ஈடுபட்டிருந்தார்கள் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படி. எனவே அவர்கள் வலுக்கட்டாயமாக இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்களுடைய முகவர்கள் அவர்களை இங்கிருந்து கொண்டு சென்று அந்த இராணுவத்திலே சேர்த்திருக்கின்ற உண்மை வெளிவந்திருக்கின்றது. எனவே இதனால் அவர்கள் விரும்பாமலே அதற்குள்ளே சென்று விட்டார்கள் என்ற செய்தியினால் பெற்றோர்கள் அவர்களை விடுவிக்கும்படி கேட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தியாக இந்த ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு பேரிலே ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். மேல மேலதிகமானவர்களுடைய விவரங்களை திரட்டுகின்ற பணிகளை செய்து வருகின்றோம் என்ற அடிப்படையிலே இப்போது விஜித ஹேரத் அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே இப்படியாக நகர்கின்றது இலங்கையினுடைய அரசியல் நிலவரம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.